Hi friends, இப்போ வந்து killu vathal, அது வெங்காய வத்தல் போட போகிறேன். இதுக்கு 2 டம்ளர் அரிசி ஊற வச்சு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். மொதல் நாளே அரைச்சி வச்சுட்டேன். மறுநாள் காலையில் தான் வந்து மாவு கிண்ட போகிறேன். இதுக்கு வந்து 50 கிராம் அளவுக்கு 50 கிராமுக்கு மாவு ஜவ்வரிசி இது நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை அரைச்சும் சேர்த்துக்கலாம், அப்படியேவும் வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து 2 டம்ளர் அரிசினா இது வந்து 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து பத்தலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பக்கத்தில் சுடு தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா மாவு வந்து நான் தண்ணியாக கரைச்சதுனால இதில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து 1க்கு 3 அளவு கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள்லாம் நான் இதில் வச்சுருக்கேன். இதில் வெங்காய வடகத்துக்கு தேவையான பொருள்கள். இப்போ இது தண்ணி கொதித்த பிறகு நம்ம வந்து இந்த ஜவ்வரிசி இதோட சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நீங்கள் அரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்படி சேர்க்கும்போது நல்லா உங்களுக்கு முத்து முத்தாக நல்லா பொரிஞ்சிருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். நல்லா கலந்து விட்டுருங்க. பக்கத்துலேயே கொஞ்சம் சுடு தண்ணியும் வச்சுங்க. நீங்கள் வத்தலுக்கு எந்த வத்தலோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி தேவைன்னா போட்டுக்கலாம். தண்ணி தேவையில்லைன்னா நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். சிம்மிலேயே வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட் இப்போ வந்து நீங்கள் தண்ணி ஃபுல்லாக தீ வச்சுட்டு பண்ணுங்கள். அரிசி மாவு கொட்டின பிறகு கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுக்கிட்டு கிண்டணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். பாத்திரமும் நல்லா வெயிட்டான பாத்திரமாக இருக்கணும். இப்போ பச்சை மிளகாய் வந்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை வந்து வடிகட்ட வேண்டாம். ஏன்னா இது பகோடா வத்தலுங்கிறதுனால நம்ம கிள்ளி தான் வைக்க போகிறோம். நம்ம அச்சில் புழியும் போது அடைக்கும். அப்போ வேணால் நீங்கள் வந்து வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுடும். இந்த பச்சை மிளகாயுடைய பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ மாவு நல்லா தண்ணி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த ஜவ்வரிசியும் வந்து உங்களுக்கு வெந்துடும். இது வந்து மாவு ஜவ்வரிசி. கடையில் வாங்கும்போதே மாவு ஜவ்வரிசின்னு கேட்டு வாங்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுரும். உப்பு அதிகமாக போட வேணாம், கம்மி பண்ணி போடுங்க. நைலான் ஜவ்வரிசி வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து நம்ம பாயசம் வைக்கிறது தான் நைலான் ஜவ்வரிசி. இது மாவு ஜவ்வரிசி. இது வந்து இந்த வத்தல்லாம் போடுறோம் பாருங்கள், அதுக்கு தான் இந்த ஜவ்வரிசி. இப்போ இது நல்லா கொதித்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதோட நம்ம வந்து இந்த மாவை வந்து நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு, கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிட்டு இதில் ஊற்றி அப்படியே நம்ம கிண்ட வேண்டியதுதான். மாவு ஊற்றும் போது கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிவிட்டு கிண்டிங்க. பாத்திரத்தெல்லாம் அலசி கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம தீயை அதிகமாக வச்சு நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கலாம். இப்போ மாவை இதோட கொட்டி நம்ம கிண்டி விட்டுறோம். இதனுடைய தண்ணி அளவு வந்து நான் வந்து killu vathal, பகோடா வத்தல், killu vathal, vengaya vathal எல்லாமே ஒன்று தான். நம்ம தட்டில் எடுத்து வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி வைக்க போகிறோம். அதனால் வந்து இது வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருந்தாலும் கிள்ளி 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 வைக்க முடியாது. கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து கிள்ளி வைக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கே தெரியும் சீக்கிரம் வந்து இது உங்களுக்கு வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்குதா, அதனால் வந்து மாவு சீக்கிரம் உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கரண்டியால் மொண்டு ஊற்றுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கிள்ளி வைக்கலாம்.
நம்ம வந்து புழியறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா மாவு கொஞ்சம் திக்காக இருக்கணும். அது தண்ணி இந்த அளவுக்கு வைக்காமல் இன்னும் கொஞ்சம் குறைச்சி வைக்கணும். இதுதாங்க உங்களுக்கு அளவு. இப்போ இது மாவு வந்து நல்லா வெந்திருக்கிற அளவுக்கு இருக்குது. இது வந்து நம்ம வந்து 2 நிமிஷம் மூடி வச்சோம்னா உங்களுக்கு மேலே பபுள்ஸாக வந்துடும். அப்போ தான் மாவு வந்து வெந்துட்டுன்னு தெரியும். அதோட வந்து ஈர கையை தண்ணியில் நனைச்சிக்கிட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு வந்து கையில் வந்து ஒட்டாது. இதுதான் உங்களுக்கு வந்து பதம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வெந்துருச்சு. இது வந்து எனக்கு 1/2 கிலோ போட்டோம்னா கரெக்டாக இருக்கும் இந்த குக்கரில் போடுறதுக்கு. இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் வந்து குறைச்சி போடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு, குறைச்சி போடுங்க. இதில் வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும் நம்ம. இதோட சேர்த்து அதையும் நம்ம கிண்டிக்கிட்டு இதில் வந்து வெங்காயத்தை வந்து சேர்த்துறேன். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா மூடி வச்சு திறந்த பிறகு இந்த மாதிரி இருக்குது. இப்போ தான் மாவு வெந்திருக்கு. வெங்காயத்தை மெல்ல மேலே கொட்டி எப்படி வச்சிடலாம். பாதி தான் நான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா அரைச்சி விட்டாச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் இஞ்சி தேவைன்னா இஞ்சியும் போட்டுக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நல்லா கிண்டி விட்டுடுங்க. கிண்டி விட்டு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா கிள்ளி வைக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஆறி இருக்கும். தட்டில் எடுத்து வச்சுக்கும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை போட்டு நல்லா கையால் கலந்து விட்டுட்டு வெங்காயத்தை வந்து நீங்கள் கிள்ளி வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் வெங்காயம் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறேன். கலந்து விட்டுட்டு இதை நம்ம வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வைக்கும்போது கொஞ்சம் வெங்காயத்தை கலந்துக்கிட்டு நம்ம வந்து கிள்ளி வச்சுக்கலாம். இது வந்து நல்ல சாம்பார் சாதம், ரசம், வத்த குழம்பு எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இல்லை எனக்கு வெங்காயம் மட்டும்தான் போதும்னா நீங்கள் பச்சை மிளகா அரைச்சி விட்டுட்டு வெங்காயத்தை மட்டும் நீங்கள் சேர்த்துங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி அது உங்களுடைய இஷ்டம். நாங்கள் எப்பொழுதும் இப்படி தான் நாங்கள் செய்வோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து சின்ன ஒரு ஷீட்டில் வந்து நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு கையை வந்து நனைச்சிங்க. அப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும் கிள்ளி வைக்கும்போது. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம வந்து கிள்ளி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் எல்லாத்தையும் கிள்ளி வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். இது வந்து காயறதுக்கு வந்து 3 அல்லது 4 ஆகும். வெங்காயம் போட்டுக்கிறதுனால நல்லா காஞ்சி வரணும். நல்லா வந்து வத்தல் வந்து கலகலன்னு சத்தம் கேட்கணும். ஏன்னா வெங்காயம் வந்து அல்லது வெங்காய வாசனை வந்துடும், ஒரு மாதிரி இந்த ஊசி அடித்த மாதிரி ஒரு வாசனை வந்துடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா காய வச்சுருங்க. 4 நாள் காய வச்சு வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே போட்ட வத்தலையும் நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஒரு நாள் உங்கள்கிட்ட காட்டுறேன், பொரிச்சியும் காட்டுறேன் வத்தல் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வத்தலை வந்து காய வச்சு 4 நாள் வச்சு எடுத்து வச்சுங்க.